ஏன்னா அந்த காலனிலேருந்து வராங்கன்னு சொல்கிறதே அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு இன்ஃபீரியர் காம்ப்ளெக்ஸை கொடுத்துடக்கூடாது அப்படின்னு ஆசைப்பட்டவங்க தான் நாம. உங்களுக்கே தெரியும், cycle கொடுத்தாங்க இல்லையா? cycle கொடுக்கும்போது அம்மையார் அவங்க கொடுக்கும் பொழுது யார் எஸ்சி எஸ்டி பிரிவோ சார்ந்தவங்களோ அவங்களுக்கு வந்து அந்த cycle போகணும்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதற்கான அறிவிப்பே வந்தது. அப்படி அறிவிப்பு வந்தபோது சைக்கிளில் வரவனெல்லாம் ஒரு மாதிரியான பார்வையை பார்க்கும்பொழுது தான் முத்தமிழர் கலைஞர் ஆட்சிக்கு வந்தபொழுது சைக்கிளுங்கிறது எல்லாத்துக்கும் கொடுங்க, 11th standard 12th standard எல்லாத்துக்கும் சைக்கிளை போய் சேரணும். ஏன்னா சில மாணவர்கள் வந்து எக்கனாமிக்கலாக அவன் பேக்ரவுண்டாக இருப்பான், அவன் பிசி வகுப்பாக இருப்பான், எம்பிசி வகுப்பாக இருப்பான், அவனுக்கு cycle வேணும்னு ஆசை இருக்கும். அந்த cycle வேணும்னு ஆசை இருந்துச்சுன்னா அந்த சைக்கிளில் போனால் நம்மளை வேறு மாதிரி பார்வை பார்த்துருவாங்க அப்படின்னா ஒரு எண்ணம் இருந்துச்சு. அது பிள்ளைங்களுக்கு வரக்கூடாதுன்னு ஆசைப்பட்ட இயக்கம் நம்ம. அதனால தான் எல்லாத்துக்கும் cycle வந்து எல்லா இதில் பாகுபாடு பார்க்காதீங்கப்பா, எல்லா பிரிவுக்கும் சைக்கிளை கொண்டு போய் கொண்டுங்கன்னு சொன்னது கலைஞர். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சமூக நீதி சார்ந்திருக்கிற ஒரு இயக்கத்தை சார்ந்திருக்கிற நாங்கள் இன்றைக்கி சந்துரு கமிட்டியும் ஒரு சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்கிறது கண்டிப்பாக முதலமைச்சருடைய கவனத்துக்கு போயிருக்குது. அதில் எதை எதெல்லாம் உடனடியாக நம்ம நிறைவேற்றலாம், எதை எதெல்லாம் எப்படி மாற்றி அமைக்கலாம் என்கின்ற அந்த விவாதம் நடந்து கொண்டிருக்கின்றது. கண்டிப்பாக அவர் எடுத்துக்கிட்ட முயற்சி அது வீண் போகாத அளவுக்கு நம்ம கண்டிப்பாக செய்வோம். நாங்கள்.
Yasko.
Shirts, trousers, dhotis.